வணக்கம். இந்த HLV எதுக்கு அப்படின்னாங்க, இப்போ நீங்கள் ஒவ்வொரு இயந்திரம் ஒரு வண்டி வாங்குறீங்க, வாங்கினோடனே அதை இன்சூர் பண்ணிக்கிறீங்க. இன்சூர் பண்ணுறப்ப என்ன பார்க்குறாங்க? அதனுடைய வேல்யூ பார்க்குறாங்க. ஸோ அது டிப்ரிசியேஷன்லாம் போட்டு அதனுடைய சந்தை மதிப்பு என்னன்னு பார்த்து அதுக்கு அவங்கள இன்சூர் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதனால் அதே போல் ஒரு மனிதனுக்கும் ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஏர்னிங் மெம்பர் ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வேல்யூ HLV அப்படிங்கிற வேல்யூ போட்டு அந்த வேல்யூவை அடிப்படையாக வச்சு அவங்கள இன்சூர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை. பட் நம்ம நாட்டில் வந்து இன்னும் அந்த அவேர்னஸ் இல்லை. இன்னும் வந்து ஒரு 84%க்கு மேலே வந்து தங்களை இன்சூர் பண்ணாமல் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களுடைய HLVக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கணும். நீங்கள் ஒரு சிலர் போயிட்டு ஏதாவது இன்சூரன்ஸ் எதுவும் உங்களோட ப்ரொடக்ஷன் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா, உங்களோட சேவிங்ஸ் பண்ணியிருக்கீங்களா, அதான் பண்ணியிருக்கேனேம்பாங்க. ஆனால் அவங்க HLVக்காக பண்ணியிருக்காங்களான்னு கால்குலேட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க HLVயை கால்குலேட் பண்ணி அதற்காக நீங்கள் வந்து உங்களை வந்து பாதுகாப்பு பண்ணிக்கணும், ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வு. கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க, அதை கால்குலேட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.